கைஸ், இன்னைக்கு நம்ம சென்னை ஹார்பர்ல உயிருக்கு போராடிட்டு இருந்த இந்த புறாவை காப்பாத்தின வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற இந்த இடம் சென்னை ஹார்பர் ஜவஹர் டாக்குங்க. நார்மல் போர்ட்ல இருக்கிற வாட்டர் மாதிரி இல்லாம இதுல ஆயிலு, கெமிக்கலு, அப்புறம் எல்லா குப்பையும் கலந்துருக்குங்க. பார்த்தாலே தெரியுங்க, நிறைய வாட்டர் பாட்டிலு, அப்புறம் நிறைய உடன் பீசஸ், நிறைய பாட்டில் எல்லாமே கிடக்குதுங்க. இதுல இந்த புறா மட்டும் இல்லைங்க, நாம விழுந்தா கூட நம்ம உயிர் பிழைக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி ரொம்ப திக்கா இருக்குங்க இந்த ஆயில், ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி நேரத்துல தாங்க இன்னைக்கு ஒரு புறா இந்த தண்ணியில விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருந்துச்சுங்க. புறாவோட விங்ஸ் எல்லாம் ஃபுல்லா ஆயில் படிஞ்சு அதெல்லாம் ந- அதால ஃபுல்லா வெயிட்டு கூடி அதால வந்து பறக்க கூட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. அப்பதான் நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த புறாவை எப்படியா காப்பாத்தலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சென்னை துறைமுகத்துல ஜவஹர் டாக்ல பாத்தீங்கன்னா தினமும் நிறைய கப்பல்கள் வந்து போகும், நிறைய பொருட்கள் ஏத்தி இறக்குற இடங்க. இந்த மாதிரி இடத்துல இவ்வளோ அழுக்காக இருக்கிற இந்த இடம் வந்துட்டு யாருக்கும் தெரியாத ஒரு மறுபக்கமாவே இருக்குங்க. இந்த மாதிரி குப்பை, கெமிக்கல், அப்புறம் ஆயில் கலந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ந- ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஆமைகள்லாம் இந்த தண்ணியில செத்து மிதந்ததுங்க. இந்த புறாவை நாங்கள் காப்பாற்ற ட்ரை பண்ணும்போது அது பக்கத்தில் இருக்க போட்டு பக்கத்தில் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கையாலேயே இந்த புறாவை நாங்கள் தூக்கி எடுத்துட்டோங்க. மேலே மேலே எடுத்து பார்த்ததும் அந்த புறா கிட்டத்தட்ட சாகிற ஸ்டேஜில் தாங்க இருந்தது. அதோட அந்த பாடி ஃபுல்லாக வெயிட் ஏறி ஃபுல்லாக அந்த ரெக்கை ஃபுல்லாக ஆயில் இருந்ததுங்க. அந்த புறாவால் பறக்கவே முடியாதுங்க, கிட்டத்தட்ட நடக்கக்கூட முடியாமல் தான் இருந்தது. சரி, ஃப்ரெஷ் வாட்டரில் இந்த ஆயிலெலாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் வாட்டரில் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணேங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த புறா வந்துட்டு சரி ஃபுல்லாக தண்ணி பட்டதுனால அதால் பறக்க முடியாத இருந்தனால ஒரு இடத்துல வெயிலில் காயறதுக்காக வச்சோங்க. ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம் அதோட மூமெண்ட் எப்படி இருக்குங்கன்னு. அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சதுக்கப்புறம் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்ததுங்க. எப்படியோ உயிருக்கு போராடிட்டு இருந்த ஒரு புறாவை காப்பாத்திட்டோங்கிற ஒரு நல்ல திருப்தி இருந்ததுங்க இன்னைக்கு. வெளிநாடுகளில் இருக்கிற துறைமுகம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அங்கே இது மாதிரி ஆயில் ஸ்பில்லேஜ் இதுக்கெல்லாம் ஃபைன் போடுவாங்க. பட் சென்னை துறைமுகத்தில் இதுக்கெல்லாம் பெருசாக கண்டுக்கிற மாதிரி தெரியல. இதனால் நிறைய உயிர், கடலில் வாழ்கிற உயிருங்களே அது வாழ்றது கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து அந்த புறாவை நாங்கள் மானிட்டர் பண்ணாங்க. அது தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது சாதாரணமாக பறந்து போச்சுங்க.